நாளைக்கு கௌரி நோம்பு மறந்துட்டியா கௌரி நோம்புனா அதுக்கு நாம என்ன பண்ணணும் அடி விளங்காதவளே நாளைக்கு கட்டு கழுச்சிங்களுக்கு முக்கியமான நாள் ஓஹோ நாளைக்கு இப்படியே மஞ்சள் பூச்சி குளிச்சிட்டு புதிய புறவை தட்டி நெத்தி நெறைய குங்கும போட்டு வச்சுட்டு கடியா தள்ளிட்ட மாங்கல்ய பலத்துக்காக குங்குட்டு ஈஸியா துணிவு காயில விழுந்து ஆசிரவரம் வாய்ப்பு நோண்டி இப்படி சம்பிரதாயம் இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாதுக்கா நீ சொல்றபடியே நாளைக்கு நான் செஞ்சிடறேன் ஒரு நேரம் தான் பழிச்சு நல்லா நான் மூலமா என் மகளை விழிச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஏ கைலாசம்

கேட்க முடியாதாரு தாங்க முடியலையே போகுது அரை போகுது இப்ப பரவாயில்ல அம்மாவாசி என்னைக்கு வாசி அவன் பயங்கரமா வேலை செய்யும் அப்ப குரங்கு ஒண்ணு என்ன பண்ண போகுதோ அந்த போடா போட அம்மாவாசை என்னைக்கே வருது அந்த அவள் தன் புருஷன் தன்னை கொள்ளவில்லை ஏறும் பார்க்கவில்லை என்று அவள் என்ன செய்தால் தெரியுமா புருஷன் தன் கற்பையை சந்தேகப்படுவதாக எண்ணி தன் தர்மத்தை நிரூபிப்பதற்காக அவள் முற்பட்ட அப்படி ஒரு பத்தினி இந்த காலத்திலும் இல்லாமலா போய்விட்டாள் பார்க்க முடியல நீ கற்பு நெல்முறைக்காக இந்த நெருப்பாற்ற

வித்தாட்டிக்க வீட்டுல வந்து அம்மா ரெடி விட்டு போச்சு போச்சுக்கு அடுத்த போவோமா ஆமாங்கய்யா இவங்களுக்கு உதவியா நம்படும் வசியமைக்கு பதிலா வண்டி மைய குடுத்துட்டு இப்ப எல்லாமே குசியாகி புடிச்சு போச்சு என்ன திருத்தனை எல்லாருக்கும் நன்றி ராமாயி உருதனுக்கு உருத்தி நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு அத நான் மீறிட்டேன் எல்லாரும் என்ன மன்னிக்க நான் மன்னிக்க மாட்டோரேன் கூந்தலை முடிய பூ வச்சு போங்க யாரும் புரிசாச்சு ஒண்ணு சேர்ந்தாச்சு அப்புறம் என்ன வேடிக்க எல்லாரும் போங்க நானுமா நீ நிறையா வண்டி தங்கி மாமா ஆமா போங்க போயிடு